இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன்.
இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜீவவழி அம்பாசிடர் ஃபேமிலிக்கு வந்திருக்க எல்லாரையும் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இந்த நாள் எல்லாரும் எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கீங்க? எத்தனை பேர் மகிழ்ச்சியாக இருக்கீங்க? ஆ? எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கீங்க? எத்தனை பேர் மகிழ்ச்சியாக இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா, மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? வந்தோடனே குழப்புறீங்களா? ஆமென்.
Amen.
சந்தோஷங்கிறது வந்து அப்பா ஏற்கனவே சொன்னாங்க, சந்தோஷங்கிறது வந்து நம்மளுக்கு டெம்பரரி. இப்போ நம்ம ஆசைப்பட்டது ஒன்று கிடைக்குது அப்படின்னா நம்ம சந்தோஷப்படுவோம். அதே இது மகிழ்ச்சிங்கிறது வந்து என்ன, நம்ம என்னைக்கு ரசிக்கப்பட்டோமோ அன்னைக்கே நம்மளுக்கு உள்ளே இருக்க அந்த சந்தோ மகிழ்ச்சி எப்போவுமே நமக்கு உள்ளே வந்துருச்சு. ஆமென். சத்தமே இல்லையே.
Amen.
ஆமென். மகிழ்ச்சியை நம்ம நம்மளுக்குள்ள மகிழ்ச்சி, நம்ம மகிழ்ச்சியாக இருக்கோங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஒரு மூணு விதமாக கண்டுபிடிக்கலாம். நம்பர் ஒன் வந்து எப்படின்னா ஜாய் இன் the face. எல்லாரும் சொல்லுங்கள்,
Joy in the face.
Joy in the ஃபேஸ்னா என்ன? எல்லாரும் சிரிப்பாக இருக்கும், முகத்தில் வந்து ஒரு சிரிப்பு தெரியும்.
அகத்தில்
ஆமென். ரெண்டாவது எப்படி பார்க்கலாம்னா சாங் இன் the heart. எப்படி என்ன புரியல?
துதிக்க.
மூணாவது என்ன அப்படின்னா கொஞ்சம் டான்ஸ் இன் the feet. அதான் கஷ்டம் என்ன? ஆமென்.
Amen.
அதனால இப்போ என்ன செய்ய போறாங்கன்னா பக்கத்தில் கை கொடுத்து சொல்லுங்க, கொஞ்சம் joy in the face,
Joy in the face.
song in the heart, கொஞ்சம் dance in the feet.
Song in the heart. Dance in the feet.
சரி, பக்கத்தில் எல்லாரும் சொல்லிட்டீங்கல்ல, இப்போ நம்ம செய்யணும்ல, அதை செய்யணுமா வேண்டாமா? ஆமென். எல்லாரும் அப்படி எந்திக்கலாமா? இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மூவ்மெண்ட் கொடுக்க போகிறோம். எல்லாம் ரொம்ப நேரம் உட்காந்துருந்து எல்லாரும் டயர்ட் ஆகிட்டீங்கல்ல, உட்காந்தே ரொம்ப டயர்ட் ஆகிட்டீங்கல்ல, கொஞ்சம் ஸ்ட்ரெச் அப் பண்ண போகிறோம். ஆமென். சத் சத்தமே வரலையே, டான்ஸ் ஆடும்.
Amen.
எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவீடமே, உமை ஆராதிப்பே. தெரியுமா அந்த பாடல்? எத்தனை பேர் தெரியும்? தெரியாதா? இல்லை இந்த அமைதி எதுக்கு அமைதி? பாட்டு தெரியலங்கிறதுக்கு அமைதியா, இல்லை டான்ஸோட சொல்லிட்டேன்னு அமைதியா? ஆமென்.
Amen.
என்னை உள்ளடக்கி நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்தது. கொஞ்சம் நடப்பேன். என்னை உள்ளடக்கி நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ?
என்னை வல்ல
நீ சொன்னதினால் நான் பிழைத்து கொண்டேன், நீர் கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். நீர் சொன்னதினால் நான் பிழைத்து கொண்டேன், நீர் கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். எந்த ஆதரவே, கொஞ்ச நேரம் நடந்து அடைக்கலமே. எல்லாரும் அப்படி கொஞ்சம் அசைந்து உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவீடமே உம்மை ஆராதிப்பேன். என்னை வல்லடக்கி நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. என்னை வல்லடக்கி நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. நீ சொன்னதினால் நான் பிழைத்து கொண்டேன், நீர் கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். நீ சொன்னதினால் நான் பிழைத்து கொண்டேன், நீர் கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவீடமே உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவீடமே உம்மை ஆராதிப்பேன். நான் மூணு மெத்தட் சொன்னேன். என்ன மெத்தட்லாம்? அதுல ஒரு இதுதான் நடக்குது. மொ- மொத இது நடக்கல, மூணாவது நடக்கல. கொஞ்சம் சிரிங்க, பக்கத்துல பார்த்து சிரிங்க. ஆழத்தில் இருந்தென்னை தூக்கி விட்டீர், உயர்வான தலங்களில் நிறுத்தி விட்டீர். ஆழத்தில் இருந்தென்னை தூக்கி விட்டீர், உயர்வான தலங்களில் உயர்த்தி வைத்தீர். எதிரான யோசனை அதமாக்கினீர், உந்தனின் யோசனை நிறைவேற்றினீர். எதிரான யோசனை அதமாக்கினீர், உந்தனின் யோசனை நிறைவேற்றினீர். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவீடமே உம்மை ஆராதிப்பே. எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவீடமே உம்மை ஆராதிப்பே. அதுல என்ன போட்டிருக்கு பாத்தீங்களா? ஆழத்தில் இருந்த என்னை தூக்கி விட்டீர், உயர்வான ஸ்தலங்களில் நிறுத்தி வைத்தீர். எதிரான யோசனை அதமாக்கினீர், உந்தனின் யோசனை நிறைவேற்றினீர். நீ என்னதான் நீங்க நினைச்சாலும் ஆண்டவர் என்ன நினைக்கிறாரோ அதான் நடக்கும் நம்ம லைஃப்ல. நீங்க நினைக்கலாம், என் லைஃப்ல நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், எவ்வளவோ பாடுபட்டேன், எவ்வளவோ உபத்திரம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? கோலியாத்தை தா அடிக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி ஆஹ், சவுலுடைய ஆர்மி வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. அவங்கள்ட்ட சவுலோட ஆர்மியை ரெடி பண்றது யார் அப்படின்னா, அவனை மாதிரி உள்ள ஒரு சோல்ஜர் தான் ரெடி பண்றாங்க. உண்மையா இல்லையா? யார் ரெடி பண்றா? சவுலுடைய ஆர்மியை ரெடி பண்றது யாரு? சவுலு கூட ஒரு சீனியர் ஒரு ஆபீசர் தான் ரெடி பண்றாரு. ஆனா தாவீதை யார் ரெடி பண்ணாரு தெரியுமா? யார் ரெடி பண்ணா?
ஆமென். நீங்க உபத்திரவம் இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஊழியத்தில் வந்துட்டு நான் உபத்திரவத்தில் இருக்கேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், சோர்வுல இருக்கேன்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்களை ஆண்டவர் த உங்களை ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு. யார் அடிக்கிறதுக்கு ரெடி பண்றாரு தெரியுமா? கோலியாத்தை அடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. மலைகளை பெயர்க்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அதனால நீங்க கலங்காதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து உன்னை த- தாவீதை வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு நான் ஃபர்ஸ்ட் நான் தயார் பண்ணேன். எதுக்காக தயார் பண்ணேன் அப்படின்னா, பின்னாடி இருக்க பெரிய கோலியாத்தை அடிக்கிறத நான் தயார் பண்ணேன். ஆமென். அதே மாதிரி தான் உங்க லைஃப்ல நீங்க வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன இதுக்குள்ள நீங்க வந்து சோர்வு அடையாம, நீங்க பின்னாடி இருக்கிற நம்ம பெரிய எதிரி யாரை அடிக்க போறோம்? கோலியாத்தை நம்ம அடிக்க போறோம். அடிக்க போறோமா இல்லையா? ஆமென். ஆயிரம் என்னோடு போரிட்டாலும் என்னை மேற்கொள்ளும் அதிகாரம் பெறவில்லையே. பாடுவோம்.
ஆயிரம் என்னோடு
ஆயிரம் பேர் உங்க முன்னாடி போரிட்டாலும் உங்களை மேற்கொள்ள முடியாது. உங்களை மேற்கொள்றதுக்கு ஒரு நாள் விட மாட்டார். ஆயிரம் என்னோடு போரிட்டாலும் என்னை மேற்கொள்ளும் அதிகாரம் பெறவில்லையே. கிருபையினால் என்னை மூடிக்கொண்டீர், நான் தள்ளுண்ட இடங்களில் உயர்த்தி வைத்தீர். கிருபையினால் என்னை மூடிக்கொண்டீர், நான் தள்ளுண்ட இடங்களில் உயர்த்தி வைத்தீர். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். கரடான பாதையில் தூக்கி சென்றீர், முள்ளுள்ள இடங்களில் சுமந்து கொண்டீர். கரடான பாதையில் தூக்கி சென்றீர், முள்ளுள்ள இடங்களில் சுமந்து கொண்டீர். எனக்காக குறித்ததை எனக்கு தந்தீர், நீர் தந்த தரிசனம் நிறைவேற்றினீர். உங்களுக்காக கொடுத்தத யாரும் உங்கள்ட்ட இருந்து பறிக்க முடியாது. யாரு உங்களுக்கு வேணாட்டாலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, எங்கள் அடைக்கலமே, எங்கள் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். என்னை வல்லடிக்கு நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. என்னை வல்லடிக்கு நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. நீ சொன்னதினால் நான் பிழைத்துக் கொண்டேன், நீ கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். நீ சொன்னதினால் நான் பிழைத்துக் கொண்டேன், நீ கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். எந்த ஆதரவே, எங்கள் அடைக்கலமே, எங்கள் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன்.
எங்கள் ஆதரவே, எங்கள் அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எல்லாரும் அப்படியே கண்களை மூடி ஒரு நிமிஷம், எல்லாரும் கண்களை மூடி இந்த ந- இந்த நாளை நம்ம நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மளை கண்மணி போல பாதுகாத்திருக்காங்க. நம்மளை எத்தனையோ விபத்துகள் நேர்ந்த உலகத்தில் நம்மளை வந்து பத்திரமா பாதுகாத்து வந்திருக்காங்க. தூதர்கள் கையில் ஏந்தி தாங்கி வந்த மாதிரி நம்மளை பாதுகாத்திருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் கூட நம்ம எவ்வளவோ பாடுபட்டாலும் நம்மளை தலை குனிய விடல ஆண்டவர். நம்மளை ஏன்னா நம்ம அழைத்தவர் வந்து உண்மை உள்ளவர், அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஒருத்தரையும் நம்ம தலை குனிய விடவே இல்லை. எவ்வளவோ பாடுகள், எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் நம்மளை ஒரு நிமிஷம் கூட நம்ம தலை குனிய விடவே இல்லை ஆண்டவர். எல்லாரும் அப்படி கண்களை மூடி நன்றி செலுத்தலாமா? நம்மளை ஒரு நாள் ஆண்டவர் மறக்கலை, ஒரு நாளும் நம்மளை மறக்கல ஆண்டவர். இரவும் பகலும் நம்மளை நினைச்சு கொண்டே இருக்கிறார் ஆண்டவர். நம்மளை ஒரு நாளும் மறக்கல. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். எல்லாரும் சொல்லுவோம். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும், இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை இதுவரை நடத்தினாரே. இது இரவும் பகலும்,
இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே.
நன்றி சொல்லுவாங்க. நன்றி
நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.
சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க.
நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.
மறவாமல் நினைத்தீரையா,
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே.
இரவும் பகலும்,
இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே.
நன்றி
நன்றி நன்றி ஐயா, ஆ, கோடி கோடி ஐயா.
நன்றி
நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா.
பலவீன நேரங்களில், பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா. பலவீன நேரங்களில்,
பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா.
சுகமானே.
சுகமானே சுகமானே தழும்புகளால் சுகமானே என் குடும்ப மருத்துவர் நீரே.
எல்லாரும் சொல்லுவோம்.
சுகமானேன் சுகமானே தழும்புகளால் சுகமானே என் குடும்ப மருத்துவர் நீரே.
நன்றி
நன்றி நன்றி ஐயா. ஆ, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா.
தடைகள் உடைத்தீரையா, தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே.
தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே.
சோர்ந்து போன நேரமெல்லாம்,
சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே.
நன்றி
நன்றி நன்றி ஐயா. ஆ, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன்.
என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன்.
இரவும் பகலும்,
இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே.
நன்றி
நன்றி நன்றி ஐயா, ஆ, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ, கோடி கோடி நன்றி ஐயா.
நம்மளை ஒரு நாளும் மறக்கலை, நம்மளை ஒரு நாளும் கைவிடலை. நம்மளை எ- பலவீன நேரங்களில் கூட நம்மளை பலன் தந்து தாங்கினாரு. நம்ம தழும்புகளால் சுகமானோம். எல்லாரும் அப்படி வச்சு கலரே அன்புள்ள பரமபிதாவே, இந்த நாளை தந்தக்க நன்றி அப்பா. இந்த நாளிலையும் இந்த எனக்கு நன்றி செலுத்துறதுக்கு எங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறதுக்காக கொடுத்தீங்க நல்ல நேரத்துக்காக நன்றி அப்பா. மீதி நாள் வேலையை நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. மீதி நாள் எங்கள் எங்களோடு இருங்க. இப்போ இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.